அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் ஜனவரி பதினோராம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் இருபத்தி எட்டாம் தேதி வரை மகர ராசியில் சஞ்சாரம் செய்வார். அன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறார், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், மகர ராசியில் புதன், கும்பத்தில் ராகு, மீன ராசியில் சனி பகவான் இருக்கிறார். ஆக துலாம் ராசினருக்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் உரியவர். அவர் நான்காம் இடம் சுகஸ்தானம் செல்வது நன்மை அளிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும், அந்யோன்யம் பெருகும். குடும்ப பராமரிப்புக்கு தகுந்த பண வரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் தடங்கலான சுபகாரியங்கள் நல்ல விதமாக நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்கு புகழ் பெறுவீர். பிறர் வேலைகளையும் சேர்த்து செய்து நல்ல மதிப்பு மரியாதையை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இதுவரை இல்லாத பதவி உயர்வு தற்சமயம் தாராளமாக கிடைக்கும். இடமாற்றம், வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் நல்லபடியாக தங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் பிறரால் செய்ய முடியாத வேலைகளை தாங்கள் எளிதாக செய்து நல்ல பெயர் பெறுவீர்கள். வேலை இழந்தோருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை தினசரி சாப்பிடக்கூடிய காய் கனிகள், வெந்தயம், பாசிப்பயிறு போன்ற பொருட்களை விற்கும் வியாபாரிகளுக்கு அபரிமிதமான லாபங்கள் உண்டாகும். பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை உண்டாகும். வியாபாரிகளுக்கு அபரிமிதமான லாபம். ஆசிரியர் தொழில், கணக்கர் தொழில், பேச்சாளர்கள், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ், ஜோதிடம் பார்ப்போர், ஸ்டேஷனரி வணிகம் செய்வோர், ஜவுளி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள அன்பர்களுக்கு அபரிமிதமான லாபம் உண்டு. சேமிப்பினை தொடர்வீர்கள். பழைய கடன்கள் இருந்தால் அனைத்தையும் அடைப்பீர்கள். ஆக தரகு, கமிஷன், ஏஜென்சி துறையில் ஈடுபடும் அன்பர்களுக்கு அபரிமிதமான பண வரவுகள் உண்டு. ஐடி துறையை பொறுத்தவரை இதுவரை வேலை இழந்தோருக்கு ஐடி துறையில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரலாம். அதனை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல வருமானம் கை நிறைய கிடைக்கும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நன்கு புகழ் பெறுவீர். பத்திரிகை துறையில் நன்கு புகழ் பெறுவீர். பெரிய பெரிய விஐபிஸினுடைய பேராதரவு, செல்வாக்கு, பழக்க வழக்கங்கள் தங்களுக்கு உண்டாகும்.
ஜவுளி வியாபாரத்தை பொறுத்தவரை புது புது விதமான ஐட்டம்ஸ்களை அறிமுகம் செய்து புகழ் பெறுவீர். பண வருமானமும் நல்லபடியாக இருக்கும். தேங்கி கிடந்த பொருட்கள் அனைத்தும் நல்ல விதமாக விற்பனையாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளோருக்கு நல்ல அபரிமிதமான லாபம் கிடைக்கும். அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி செய்வோருக்கு நல்ல விதமான உத்தியோகம் கிடைக்கும். ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்கு புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும். ஐடி துறை, பத்திரிகை துறை அன்பர்களுக்கு பெயரும் புகழும் செல்வம் செல்வாக்கு பெருகும். தரகு கமிஷன் ஏஜென்சியில் ஈடுபட்டுள்ளோருக்கு அபரிமிதமான பண வரவுகள் உண்டு. ஜவுளி வியாபாரத்தில் ஈடுபடும் அன்பர்களுக்கு நல்ல பண வரவுகள் உண்டு. ஆக மொத்தம் நன்மை. கோயிலுக்கு சென்றால் புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.